ஹலோ காய்ஸ், இங்கே ஒருத்தர் தன்னோட மனைவிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாரு. அப்படி ஊட்டும் போது நமக்கு பிறக்க போற குழந்தை என்ன மாதிரியே இருக்கணும், அப்படி மட்டும் பிறக்கல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மாவுக்கு வலி வந்துடுது. நீ கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு. அதுக்குள்ள குழந்தையும் பிறந்துடுது. அந்த குழந்தை கருப்பாவும் பிறந்துடுது. இங்க பாரு, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ, நீ வரதா இருந்தா தனியா வா, இந்த குழந்தை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிட்டு காதுக்குள்ள ஏதோ சொல்றாரு. ஒரு அப்பாங்கிற பாசம் கொஞ்சம் கூட இல்லாம இந்த குழந்தை தூக்கி கடல்ல போடுவோம் அப்படின்னு சொல்லி ஈவி இறக்கமே இல்லாம சொல்றாங்க காய்ஸ். இங்க பாத்தீங்கன்னா அந்த குட்டி குழந்தை தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. நாய்க்குட்டி குட்டி குழந்தைக்கு தைரியம் சொல்லிட்டு அவன் செய்யறதெல்லாம் பாக்குது. அதை பார்த்து அந்த நாய்க்குட்டி அட கடவுளை இவ்வளவு மோசமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகுது. அடச்சா இவன்லாம் ஒரு மனுஷனா மிருகம் மாதிரி அந்த குட்டி குழந்தைய ஒரு சாக்குக்குள்ள போட்டு கெட்டி கடல்ல தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறமா தன்னோட மனைவியை மட்டும் கார்ல உட்கார வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இப்படியும் ஒரு மனுஷனாச்சு, எனக்கு இவனை பார்த்தாலே எரிச்சலா வருது கைஸ். இங்க பாத்தீங்கன்னா நம்ம குட்டி குழந்தை தண்ணிக்குள்ள தத்தளிக்குது. அதுக்கு நீச்சலும் தெரியல, தப்பிக்கவும் முடியல. பாவம் கைஸ், குட்டி குழந்தை ரொம்ப போராடுது. அதை பார்த்த நாய்க்குட்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லி கத்தி பாக்குது, யாருமே வரல. அப்பதான் நம்ம நாய்க்குட்டிக்கு இன்னொரு ஐடியா வருது. நம்ம பாசக்கார நாய்க்குட்டி என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேகமா ஓடி போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரெண்டு பேர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே விளக்கமா சொல்லுது. அதை கேட்ட ரெண்டு பேருமே சாரி, எங்களால காப்பாத்த முடியாது, நீ வேற ஆளை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்க கைஸ். அதை கேட்ட நம்ம நாய்க்குட்டி அழுதுகிட்டே வேகமா ஓடி போகுது. அப்பதான் நம்ம நாய்க்குட்டிக்கு இன்னொரு ஐடியா வருது. ஆமா கைஸ், நேரா கடைக்கு போகுது. அந்த கடைக்குள்ள போய் கடை ஓனர்கிட்ட நடந்து எல்லாத்தையுமே விளக்கமா சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படி சொல்லி கெஞ்சி கேக்குது. எல்லாத்தையும் கேட்ட அந்த கடைக்காரர் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம மரியாதையா இந்த இடத்த விட்டு போ, பணம் இல்லாம நான் ஒண்ணுமே தரமாட்டேன், இல்லைன்னா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்பதான் நம்ம நாய்க்குட்டிக்கு ஒரு சூப்பரான ஐடியா வருது. அங்கிருந்து டியூப அவருக்கே தெரியாம வாயில கவி வேகமா வெளியே ஓடுது. இந்த நாய்க்குட்டியோட குணத்தை பார்க்கும்போது நமக்கே புல்லரிக்குது காய்ஸ். ஆமா காய்ஸ், ஒரு தாயுள்ளத்தோட அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக எவ்வளவு போராடுது பாருங்க. ஒரு வழியா அந்த டியூபை கொண்டு வந்து உள்ள கையும் கயிறு கட்டி வீசுது. இப்போ அந்த குட்டி குழந்தைய நம்ம நாய்க்குட்டி காப்பாத்திடுது. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல காய்ஸ். இந்த நாய்க்குட்டி ரொம்ப முயற்சி எடுத்து தானே காப்பாத்தி குழந்தைய மீட்டெடுத்து வெளியவும் கொண்டு வந்துடுது. இந்த நாய்க்குட்டியோட நல்ல மனசுக்கு நம்ம ஒரு சல்யூட் அடிச்சுக்கலாமா? அதுக்கப்புறம் நம்ம குட்டி குழந்தை ஏ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லி சிரிக்குது. நம்ம நாய்க்குட்டியும் குட்டி குழந்தைய கரைக்கு கொண்டு வந்துடுது. கரைக்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அந்த குட்டி குழந்தைய உட்கார வச்சு இனிமே நான் தான் உனக்கு அம்மா, நான் தான் உன்னை பார்த்தப்ப அப்படின்னு சொல்லி அந்த குட்டி குழந்தைகிட்ட பேசி அந்த குட்டி குழந்தைய முதுகுல தூக்கி உட்கார வச்சுட்டு வேகமா ஓடுது. இப்போ பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு ஓடுது. அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே உனையே பார்த்தேன் கண்ணே, புதை மணலில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்து மீட்டாய் என்னை. ஆமாங்க, இந்த பாட்டு வரைக்கும் ஏத்த மாதிரியே அந்த குட்டி குழந்தைய நம்ம நாய்க்குட்டி சூப்பரா பாத்துக்குது. அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே பாத்துக்குது. கஷ்டப்பட்டு வாட்டர் பாட்டில் எல்லாம் பொறுக்கி அதை போய் கடைக்காரர்கிட்ட கொடுத்து அதுல வர காசை வச்சு நம்ம குட்டி குழந்தைய நாய்க்குட்டி படிக்க வைக்குது. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல காய்ஸ். இதை பார்க்கும்போது எனக்கே கண்ணெல்லாம் கலங்குது, உங்களுக்கும் கண்டிப்பா கலங்கும். இப்போ நம்ம குட்டி குழந்தை அவங்க பாசக்கார அம்மாவுக்கு டாடா பாபாய் சொல்லிட்டு ஸ்கூலுக்கு படிக்க போகுது. அப்படியே மெதுவா ஜாலியா ஆடிக்கிட்டே போகுது. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாசக்கார அம்மா சந்தோஷத்துல சிரிக்கிறாங்க. ஆமா காய்ஸ், அவங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்போ நம்ம குட்டி குழந்தையும் அதோட அம்மாவுக்காக நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆகணும், நம்ம அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பேரும் வாங்கி கொடுத்துருது. ஆமாங்க காய்ஸ், அவங்க அம்மா நினைச்ச மாதிரியே நம்ம குட்டி குழந்தை இப்ப சாம்பியன் கப்பையும் வாங்கிடுது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை பெருமைப்படுத்தி சேனல் எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துது. அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த குட்டி குழந்தையோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் நடு ரோட்ல பிச்சைக்காரங்க மாதிரி உட்காந்துருக்காங்க.
நம்ம குட்டி பையன் இப்ப வளர்ந்து பெரியவனாகி ஒரு போலீஸாவும் ஆகிடுறான். ஆமாங்க, ஒரு பெரிய வீடு கட்டி அவங்க அம்மாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டு வர்றான்.
இவங்க ரெண்டு பேரும் ரா பிச்சைக்காரங்க மாதிரி ரோட்ல நடந்து வராங்க. ஒரு வழியா தன்னோட மகனை பத்தி கேள்விப்பட்டு அந்த வீட்டுக்கும் வந்துடுறாங்க.
வீட்டுக்கு வந்து கதவை திறந்து நம்ம பையன்கிட்ட நடந்து எல்லாத்தையும் சொல்லுவோம், நம்ம பையன்கிட்ட மன்னிப்பு கேட்போம், நம்ம பையன் நம்மளை ஏத்துப்பான், வா உள்ள போலாம் அப்படி சொல்லி பொண்டாட்டியை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள போறாரு.
அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பையனும் வேகமா வெளியே வரான். இப்பதாங்க ஒரு தரமான சம்பவம் நடக்க போது. யார கருப்பா இருக்கான் கேவலமா இருக்கான்னு சொல்லி தூக்கி போட்டு போனானோ அந்த அப்பாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறான். அவங்க அப்பாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். அவங்க அப்பா கொட்டுற மழையில வெளியில நின்று அழுதுகிட்டு இருக்காரு. இதை விட தண்டனை வேற ஏதாவது வேணுமா காய்ஸ்? இதான் இவனுக்கு சரியான தண்டனை. இப்ப அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவை உட்கார வச்சு அவங்க காலையெல்லாம் தொடச்சு விடுறான். அந்த நாய்க்குட்டி அம்மா மட்டும் இல்லைன்னா அந்த பையனோட கதி என்னவாயிருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. இத்தோட இந்த கதை முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளோட Miyav Lollu சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.